வணக்கம். ஓம் கம் கணபதி நமக. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இன்றிலிருந்து, அதாவது மே பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒன்றரை வருஷத்துக்கு உண்டான பலன்கள். இந்த பதிவில் நம்ம தனுசு ராசி வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்கு ராகு மூணுலேயும் கேது ஒன்பதுல இருக்கிறாங்க. ரொம்ப அருமையான ஒரு இட மாற்றங்கள் ராகு கேது பெயர்ச்சிக்கு. திடீர் எழுச்சி இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நேரிடும். இவருடைய பொருளாதாரம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். பணவரவு எக்கச்சக்கமாக இருக்கின்ற காரணத்தினால் தங்கங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள், நகைகள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். டாக்குமெண்ட் வாங்குறப்ப மட்டும் டாக்குமெண்ட்ல வில்லங்க பார்த்து வந்து செக் பண்ணி வாங்குறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழில் ரொம்ப நல்லா இருக்கும். இடம் மாற்றம் வரும். இடம் மாற்றத்தை வந்து ஏற்றுக்கிட்டிங்கன்னா அதை ரொம்ப வெற்றி வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். விவசாயத்தின் மீது, தோட்டங்கள் மீது உங்களுக்கு வந்து ஆர்வம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. ஆன்மீக சுற்றுலா போவீங்க. பிரயாணங்கள் அடிக்கடி வந்து உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். லாட்ரி யோகம் தென்படுகிறது. ஆன்லைன் அதில் ஒர்க் பண்ணுறவங்க, பிரிண்ட் மீடியா, அதுக்கப்புறம் விஷுவல் மீடியா, கம்யூனிகேஷன்ஸு இதில் இருக்கிறவங்க ரொம்ப பிரமாதமாக வந்து அவங்களுடைய தொழில்கள் நடைபெறும். குறிப்பாக வந்து கிரானைட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்பட்டு பணவரவு வந்து கொட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து இவங்களுக்கு இருக்கிறது. அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய எழுச்சி வந்து ஏற்படும். இந்த காலகட்டத்தில் இவர்களுக்கு எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்கி தங்களுடைய டெக்னாலஜியை வந்து அப்டேட் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் வரும். அதை வந்து செயல்படுத்தவும் செய்வார்கள். குறிப்பாக வந்து சொல்லணும்னா ஒரு யூனிக் ப்ரெசன்ஸ் இவங்க இவங்க மேலே வந்து விழும். ஒரு ரிகாக்னேஷன் வந்து இது நாள் வரைக்கும் இல்லாத ரிகாக்னேஷன் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு தாராளமாக வந்து வரும். பிஸ்னஸ் வந்து ரொம்பவே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுங்க. மனைவியினுடைய உடல் நிலை நன்றாக இருக்கிறது. மனைவி கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து சுத்தமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் வந்து எதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? குறிப்பாக வந்து சொல்லணும்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இவர்கள் வந்து குடும்பத்தில் வந்து அந்நியர் தலையீடு வந்து இருக்கக்கூடாது. இவர்களை பொறுத்த வரைக்கும் வண்டி விஷயங்கள் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இரவு நேர பயணத்தை வந்து தவிர்த்துருங்க. வண்டியில் போகிறப்ப வந்து ரொம்ப வேகமாக போக வேண்டாம். அதே நேரம் வந்து இவங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸில் வந்துட்டு கொஞ்சம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குறிப்பாக வந்து வயிறு, ஹார்ட்டு, அதுக்கப்புறம் பிபி, சுகர் இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டு அதுக்குண்டான மெடிக்கேஷன்ஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் வந்து தப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இவர்களுக்கு வந்து தென்படுகிறது. இந்த காலகட்டத்தில் குரு வந்து ஏழில் இருக்கிறதுனால, குரு வந்து பார்வை வந்து ராகுன் மீதும் கேதுன் மீதும் விழுறதுனால இவர்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளும் வந்து வெற்றிகள் வந்து கிடைக்கும். நீண்ட நாள் இவர்களுக்கு வந்து ஒரு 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 எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது. இந்த ஒரு ஒன்றரை வருட காலத்தில் வந்து இவர்கள் வந்து டாப்பில் போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அருமையாக தென்படுகிறது.
இவர்களுக்கு உண்டான பரிகாரம் வந்து புதன்கிழமை அன்று நரசிம்மருக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சார்த்தி வழிபடுவது ஆகச்சிறந்த பரிகாரம். அதே மாதிரி முடிந்தால் வெள்ளியில நாகர் இது இருக்குங்க, அந்த ஒரு சிலை இருக்குங்க வெள்ளியில, அதை வாங்கி வீட்டில் வச்சு அதற்கு நைவேத்தியம் செய்து அதை நீங்கள் வந்து சாப்பிட்டு வர வந்து உங்களுக்கு ரொம்ப இந்த பலன்கள் வந்து இரு மடங்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாங்க. மற்ற ராசிக்காரர்களுக்கு என்னுடைய சேனல் பிளேலிஸ்டில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நன்றி, வணக்கம்ங்க.